கெட்டவர்களுடைய நிலைப்பாட்டை கேளுங்கள் நண்பர்களே. நம்முடைய எதிரிக்கு கூட அந்த நிலைப்பாடுகள் வந்துவிடக் கூடாது என்று நாம் எல்லோரும் விரும்புகிற அளவுக்கு அது ஒரு தர்ம சங்கடமான ஒரு சூழ்நிலை அன்பர்களே. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இந்த உலகத்தில் அல்லாஹ்வினுடைய வெறுப்பை சம்பாதித்துக் கொண்டே வாழ்ந்த மக்கள், தொடர்ந்து தீமைகளை துணிச்சலோடு செய்து கொண்டிருந்த மக்கள், தீமைகளை செய்தால் அதற்காக வேண்டி வருந்த எண்ணமில்லாத மக்கள், தீமைகளை செய்தால் அல்லாஹ்வுக்கு எதிராகவே நடந்த மக்கள், அல்லாஹுவால் எவைகளெல்லாம் பெரும் பாவம் என்று பட்டியல் போட்டு சொல்லப்பட்டதோ அவைகளை எல்லாம் தேர்ந்தெடுத்து தேர்ந்தெடுத்து உலகத்தில் நாமெல்லாம் வாழ்வதற்காக வேண்டி வந்தவர்கள், உலகத்தில் நாமெல்லாம் சுகம் அனுபவிப்பதற்காக வேண்டி வந்தவர்கள், கிடைத்ததையெல்லாம் அனுபவிப்போம் அனுபவிப்போம் என நினைத்து வாழ்ந்த மக்களுக்கு திடீரென அது சம்பவிக்கும் பொழுது நிகழ்க்கக்கூடிய சம்பவங்களை கேளுங்கள் நண்பர்களே. அதே நபிமொழி தொகுப்பு. ஆனால் நல்லவர்களுக்கு எப்படி வெண்ணிற முகத்தோடு சூரிய பிரகாசத்தோடு சொர்க்கத்தினுடைய கபந்துணியை கொண்டு வந்து சலாம் சொல்லி தலைமாட்டுக்கு அருகில் அமர்ந்து நல்வாழ்த்து சொல்லி உயிர்கள் கைப்பற்றப்பட்டதாக பார்த்தோமோ, அதற்கு நேர் மாறாக நேர் மாறாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், கண்கள் சிவந்திருக்கும் அந்த வானவர்களுக்கு, அந்த வானவர்களுக்கு கண்கள் சிவந்திருக்கும், அவர்களுடைய முகம் கருத்த நிலையில் இருக்கும். கொஞ்சம் கற்பனை செய்து பாருங்கள், முகம் கருத்து கண்கள் எல்லாம் சிவந்திருந்தால் அதே ஒரு கோர காட்சி. அவர்களுடைய பார்வை ஒரு முரட்டுத்தனமான பார்வையாக இருக்கும். அல்லாஹ்வுடைய கட்டளையை நிறைவேற்ற வந்த அந்த வானவர்கள் அல்லாஹ்வுடைய பூமியில் வாழ்ந்து கொண்டு அவனுக்கு எதிராகவே எவ்வளவு அநியாயம் இந்த உலகத்தில் நீ போட்டாய் என்கிற ஒரு பார்வை. அந்த பார்வை, அவன் தூதரை அனுப்பினான், வேதங்களை கொடுத்தான், நல்லவர்களின் மூலம் எவ்வளவு உபதேசம் செய்தான் என்கிற பார்வை. அந்த பார்வை கொடூரமான பார்வையோடு, கருத்த முகத்தோடு, சிவந்த கண்களோடு நரகத்திலே இருந்து ஒரு துணியை கொண்டு வந்திருப்பார்களாம். அந்த துணி துர்நாற்றம் வீசுகிற துணி என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அந்த கூட்டத்தை பார்த்த உடனே முடிவு செய்து விடலாம், நாம் தோற்று போய்விட்டோம், உலக வாழ்வை அநியாயமாக நாசமாக்கி விட்டோமே, எல்லாம் சொன்னார்களே, இப்படிப்பட்ட ஒரு நேரம் வரும்பொழுது வெற்றி அடைகின்ற வழிமுறைகளை தேடுங்கள் என்று சொன்னார்களே, எல்லாம் மறந்து அநியாயங்கள் செய்து நாம் நம்முடைய வாழ்வை பாழாக்கி விட்டோமே, இதோ வந்து விட்டார்களே தீயவர்கள். கோர முகம், சிவந்த கண்கள், கருநிறத்த முகம், கொடுமையான ஒரு பார்வை. அந்த பார்வையுடைய ஒரு ஜமாத் அதே போல கண் பார்க்கும் தொலைவுக்கு வந்து அமர்வார்கள். அதில் ஒருவர் மட்டும் எழுந்து வருவார். அல்லாஹ்வுடைய நேரம் நெருங்குகிற பொழுது அல்லாஹு தாலா அவன் தீர்மானித்த நேரம் ஒரு நிமிடம் கூட முந்தவோ பிந்தவோ செய்யப்பட மாட்டாது என்பது அல்லாஹ்வுடைய விதி. பனிரெண்டு முப்பத்தி ஒன்பது என்றால் முப்பத்தி எட்டும் ஆகாது, நாற்பதும் ஆகாது.
எல்லோரும் வந்து அமர்ந்து கொண்டிருப்பார்கள். அதே போல ஒரே ஒரு வானவர் மட்டும் எழுவார். எழுந்து அவனுடைய தலைக்கு அருகிலே வந்து அமருவார். அமர்ந்தவர் சொல்லுவார், கெட்ட ஆத்மாவே, அல்லாஹ்வுடைய கோபத்தின் பக்கமும் அல்லாஹ்வுடைய வெறுப்பின் பக்கமும் உன்னுடைய ஆத்மாவை நீ வெளிப்படுத்து என்கிற முதல் வார்த்தை. முதல் வார்த்தை இருபத்தி ஐந்தாவது அத்தியாயத்தின் இருபத்தி இரண்டாவது வசனத்தில் அல்லாஹு தஆலா சொல்கிறான், யௌம யரவுனல் மலாயிகத லா புஸ்ரா யௌமைதின் லில் முஜ்ரிமீன். தீயவர்களுக்கு அந்த மலக்குமார்களுடைய வருகை வந்தால் அது அவர்களுக்கு நல்லதாக இருக்காது, அது அவர்களுக்கு எந்த பயனும் அளிக்காது. தீயவர்களுக்கு, கொடுங்கோலர்களுக்கு, அநியாயக்காரர்களுக்கு, பாவிகளுக்கு அந்த மலக்குமார்களுடைய வருகை எந்த நன்மையும் அவர்களுக்கு அளிக்காது என்று அல்லாஹு தஆலா சொல்கிறான். ஆறாவது அத்தியாயம் தொண்ணூத்தி மூன்றாவது வசனம். வந்தமர்ந்த அந்த மலக்கு இரண்டு கரத்தை விரித்து அவர் பேசுகிற பேச்சை அல்லாஹ் பதிவு செய்து உலகத்தில் உள்ள அறிவுள்ள மக்களுக்கு, சிந்திக்கின்ற மக்களுக்கு, மறுமை வேண்டும் என்று விரும்புகிற மக்களுக்கு, முஸ்லிமான மரணம் வேண்டும் என்று ஆசைப்படுகிற மக்களுக்கு அல்லாஹு தஆலா தூதரின் மூலம் சொல்லித் தருகிறான். கேளுங்கள், ஆறாவது அத்தியாயத்தின் தொண்ணூத்தி மூன்றாவது வசனம். வலவ் தரா, நபியே நீங்கள் பார்க்க வேண்டாமா? நபியே அந்த கொடுமையை நீங்கள் பார்க்க வேண்டாமா? இதில் லாலிமூன ஃபீ அமராத்தில் மௌத்தி வல் மலாயிகத்து பாசித்து ஐதீஹிம். அநியாயக்கார மனிதனுடைய தலைமாட்டில் வந்து அமர்ந்த அந்த மலக்கு தன்னுடைய இரண்டு கரங்களையும் விரித்து, அநியாயக்கார மனிதா, பாவியே, உன்னுடைய உடம்பிலே இருக்கிற உயிரை வெளிப்படுத்து. அஹ்ரிஜு அன்ஃபுசக்கும், உன்னுடைய உயிரிலே உடம்பிலே இருக்கிற உயிரை வெளிப்படுத்து. அல் யௌம துஜ்ஸௌன அதாபல் ஹூன், அல்லாஹ்வுடைய வேதனையின் பக்கம் நீ வா, இன்றிலிருந்து உனக்கு வேதனை ஆரம்பமாகிவிட்டது என்று வானவர்கள் தங்களுடைய இரண்டு கரங்களையும் நீட்டி அழைப்பார்கள். வானவர்கள் அவர்களோடு பேசுகிற சம்பவத்தை பாருங்கள் திருக்குர்ஆனில். இந்த உரையை கூர்ந்து கவனித்து இந்த வசனங்களை நன்றாக பதிவு செய்து நண்பர்களுக்கு, பிற மதத்தவர்களுக்கு, குடும்பத்தினர்களுக்கு, பாவம் செய்கிற மக்களுக்கு, நன்மையில் பொடும்போக்காக இருக்கிற மக்களுக்கு நினைவுறுத்துவது வந்திருக்கக்கூடிய உங்களது கடமை. அல்லாஹு தாலா இரண்டாவதாக நமக்கு சொல்லித் தருகிறான். ஏழாவது அத்தியாயத்தின் முப்பத்தி ஏழாவது வசனம். இந்த வசனத்தில் அப்படி பேசிய இரண்டு கரத்தை நீட்டி அந்த அடியானிடத்தில் உயிரை கேட்ட அந்த மலக்கு அவனிடத்தில் ஒரு சில கேள்விகளை கேட்பதை அல்லாஹ் சொல்லுகிறான். என்ன கேள்வி? காலு ஐனமா குன்தும் ததுஊன மின் தூனில்லாஹ், அல்லாஹ் அல்லாமல் யாரையெல்லாம் அழைத்து உன்னுடைய வாழ்க்கையில் நீ பிரார்த்தனை செய்து வந்தாயோ, அவர்கள் எல்லாம் எங்கே? கேள்வி பாருங்கள். இது எங்கு நடக்கக்கூடிய கேள்வி? மறுமையில் நடக்கக்கூடிய கேள்வி அல்ல. இது உலகத்தில் உயிர் பறிக்கப்படும் பொழுது, அது ஆஸ்பத்திரியோ வீடோ ரோடோ எங்கானாலும் இதெல்லாம் நடக்காமல் யாருடைய உயிரும் கைப்பற்றப்படுவதே கிடையாது. கைப்பற்றப்படுவதாக உங்களுக்கு தெரியும். ஆனால் இந்த சம்பவங்கள் எல்லாம் நடைபெறும். அல்லாஹ் கேட்கிற கேள்வி, மலக்குமார்கள் கேட்கிற கேள்வி, அல்லாஹு தாலா ஃபிரௌனுடைய சம்பவத்தை நமக்கு தெளிவுபடுத்தியதை போல எல்லாம் ஒத்துக்கொண்டு சமாதானமான அடிப்படையில் தான் இங்கிருந்தே உயிர்கள் பறிக்கப்படுகிறது. காலு ஐனமா குன்தும் ததுஊன மின் தூனில்லாஹ், அல்லாஹு அல்லாமல் யாரையெல்லாம் அழைத்து பிரார்த்தனை செய்து வந்தாயே, ஒவ்வொரு ஊரிலே இருக்கிற தர்காக்கள், கோயில்கள், சர்ச்சுகள் என்றெல்லாம் அல்லாஹுவால் படைக்கப்பட்டவர்களை வணங்கி அழைத்து பிரார்த்தனை செய்து பாதுகாப்பார்கள். அல்லாஹ்வோடு நெருக்கத்தை ஏற்படுத்தி தருவார்கள். அல்லாஹ்வுடைய அல்லாஹ்விடத்தில் பரிந்து பேசுவார்கள். இவர்கள் இல்லாமல் அல்லாஹுவை நெருங்க முடியாது என்றெல்லாம் விசுவாசித்து நற்கர்மங்கள் செய்து பொருளாதாரத்தை செலவழித்து நேரங்களை எல்லாம் செலவழித்து நிறைய இபாதத்துகளை செய்தீர்களே, அல்லாஹ்வுக்கு செய்ய வேண்டிய இபாதத், அவர்கள் எங்கே? இந்த அடியான் சொல்லுகிற பதில் பரிதாபத்துக்குரியது. அந்த அடியான் சொல்லுகிற பதில் பரிதாபத்திற்குரியது. காலு லல்லு அன்னா வ ஷஹிது அலா அன்ஃபுஸிஹிம் அன்னஹும் கானு காஃபிரீன். எல்லாம் எங்களை விட்டு விட்டு ஓடிவிட்டார்களே, எல்லாம் எங்களை பாதுகாப்பார்கள் நினைத்துத்தானே சொன்னோம், செய்தோம், வணங்கினோம், வழிபட்டோம், ஊர் ஊராக சென்றோம், நியாயமாக பேசினோம், நியாயம் கற்பித்து மக்களுக்கு விளக்கங்கள் கொடுத்தோம். ஆனால் எல்லோரும் எங்களை விட்டு விட்டு ஓடிவிட்டார்களே என்கிற பரிதாப பதில் அந்த மனிதனுடைய பதில் என்று அல்லாஹு தஆலா சொல்லுகிறான். நாலாவது அத்தியாயம் தொண்ணூத்தி ஏழாவது வசனம். இந்த வசனத்தில் பாருங்கள், தங்களுக்கு தாங்களே தீங்கிழைத்துக் கொண்டிருந்த ஒரு மனிதனுடைய உயிரை வானவர்கள் கைப்பற்றும் பொழுது அந்த வானவர்கள் கேட்பார்களாம், ஏன் உனக்கு இந்த நிலை? ஏன் எப்பொழுது பார்த்தாலும் பாவம் செய்து கொண்டாயே இருந்தாயே, ஏன் இந்த நிலை? நாலாவது அத்தியாயத்தின் தொண்ணூத்தி ஏழாவது வசனம், இன்னல்லதீன தவஃபாஹுமுல் மலாயிக்கத்து லாலிமி அன்ஃபுஸிஹும் காலு ஃபீம குன்தும் காலு குன்னா முஸ்ததுஅஃபீன ஃபில் அர்த். ஏன் தங்களுக்கு தாங்களே அநியாயம் செய்து கொண்டிருந்த அந்த பாவியினுடைய உயிரை வானவர்கள் கைப்பற்றப்படும் பொழுது அந்த வானவர்கள் கேட்பார்கள், ஏன் உங்களுக்கு நிலை? அவன் சொல்லுகிற பதில், காலு குன்னா முஸ்ததுஅஃபீன ஃபில் அர்த், பூமியில் நாங்கள் பலகீனமானவர்களாக இருந்தோம், எங்கு பார்த்தாலும் அநியாயம், அந்த அநியாயம் செய்கிற மக்களோடு சேர்ந்து நாங்களும் வேறு வழி இல்லாமல் அநியாயம் செய்தோம். மலக்குமார்கள் பதில் சொல்லாமல் விடுவார்களா? மலக்குமார்கள் சொல்லுகிற பதில், காலு அலம் தகுன் அர்லுல்லாஹி வாசியத்தன் ஃபதுஜாஹிரு ஃபீஹா. அல்லாஹ்வுடைய பூமி விசாலமானதாயிற்றே. குடியமுத்தூரில் எல்லோரும் அநியாயம் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்றால் அவர்களோடு சேர்ந்து அநியாயம் செய்து உன்னை யார் வாழச் சொன்னது? ஏன் இடம்பெயர்ந்து செல்லக்கூடாதா? நல்லவர்கள் வாழுகிற பகுதியை தேடி நீ போகக்கூடாதா? ஏன் அல்லாஹ்வுடைய பூமி விசாலமானதாக இல்லையா? மலக்குகளுடைய கேள்வி அதிபயங்கரமான கேள்வி. மேலும் இருபத்தி மூன்றாவது அத்தியாயம் தொண்ணூத்தி ஒன்பதாவது வசனம் நூறாவது வசனம், இப்படிப்பட்ட கேள்விகள் எல்லாம் கேட்ட பிறகு அவன் மலக்குமார்களிடத்திலே சொல்லுகிற வாசகத்தை பாருங்கள். ஹத்தா இதா ஜாஅ அஹதஹுமுல் மவுத் கால ரப்பிர்ஜிஊன். வானவர்கள் அவர்களுடைய உயிர்களை கைப்பற்றுவதற்காக வேண்டி வந்தமர்ந்த உயிர்களை கைப்பற்றும் பொழுது அவர்கள் சொல்லுகிற பதில், லஅல்லி அஅமலு சாலிகன் ஃபீமா தரக்து கல்லா, எங்களை கொஞ்சம் நீங்கள் விட்டால் நாங்கள் நல்லறங்கள் செய்வதற்கு வாய்ப்பு இருக்குமே, எங்களை பிடிக்காதீர்கள், உயிர்களை பறிக்காதீர்கள், நல்லமல்கள் செய்ய வாய்ப்பு தாருங்கள், கொஞ்சம் நீங்கள் எங்களுக்கு அவகாசம் தந்தால் நாங்கள் பாவமான ஹராமான அருவருக்கத்தக்க வெட்கக்கேடான அசிங்கமான காரியத்தை செய்து நாங்கள் வாழ்ந்தோம். ஆனால் நீங்கள் இப்பொழுது எனக்கு நீங்கள் அவகாசம் தந்தால் நிச்சயம் நாங்கள் நற்கர்மம் செய்வோம் என்று சொல்லப்படும். உடனே அவர்களுக்கு சொல்லுகிற பதில், கல்லா இன்னஹா கலிமத்துன் ஹுவ காயிலுஹா. அவன் பேசுவது வெறும் வார்த்தை தான், பொய் பேசுகிறான் அவன். எவ்வளவு அவகாசத்தை அல்லாஹு தாலா கொடுத்தான். அவனுடைய ஆயுள் காலம் முழுக்க அல்லாஹு தாலா அவனை எதிர்பார்த்தான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், பகலில் செய்த தவறுக்காக இறைவன் அரிசிலே இருந்து கீழே இறங்கி அடியார்களை எதிர்பார்க்கிறான். பகலில் செய்த பாவத்திற்கு மன்னிப்பு தேடுவானா? மன்னிப்பு கேட்க மாட்டானா? இரவில் செய்த தவறுக்காக பகலில் அல்லாஹு தாலா உங்களை எதிர்பார்க்கிறான். பகலில் என்னுடைய அடியான் மன்னிப்பு தேட மாட்டானா? இது ஒரு நாள் அல்ல, ஒரு வாரம் அல்ல, ஒரு மாதம் அல்ல, ஒரு வருடம் அல்ல, உங்களுடைய ஆயுள் காலம் முழுக்க அந்த அல்லாஹ் எதிர்பார்த்தானே, அவனை ஏமாற்றினீர்களே, அவன் தந்த அவகாசத்தை எல்லாம் புத்திசாலித்தனமாக பயன்படுத்தாமல் அநியாயம் அக்கிரமம் செய்வதற்கு பயன்படுத்தி சக்கராத்துடைய நேரத்தில் லஅல்லி அமலு சாலிகன் ஃபீமா தரக்து கல்லா, வாய்ப்பு தாருங்கள், நல்லறங்கள் செய்ய எனக்கு ஒரு வாய்ப்பு தாருங்கள் என்று புலம்புகிறான் அந்த அடியான், புலம்புகிறான் அந்த அடியான். அறுபத்தி மூன்றாவது அத்தியாயத்தின் பத்தாவது வசனம். இந்த வசனத்திலும் பாருங்கள், ஃபயகூல ரப்பி லௌலா அഖர்தனி இலா அஜலின் கரீப் ஃபஅஸத்தக வஅக்கும் மினஸ் சாலிஹின்.
உயிர் கைப்பற்றப்படும் பொழுது ஒரு சில மக்கள் அல்லாஹ்விடத்திலே சொல்லுவார்களாம், வானவர்களிடத்தில் என்ன சொல்வார்கள்? எங்களுக்கு அவகாசம் தாருங்கள். எதற்கு அவகாசம்? எங்களுடைய சொத்து, எங்களுடைய வாகனம், எங்களுடைய வீடு, எங்களுடைய ஆபரணங்கள், எல்லா சொத்துக்களையும் அல்லாஹ்வுடைய பாதையில் செலவழித்து நல்லவர்களாக மரணிக்க ஒரே ஒரு வாய்ப்பு தாருங்களேன். அந்த வாய்ப்பு எனக்கு நீங்கள் தந்தால் சொத்துக்களை எல்லாம் பள்ளிவாசலுக்கு எழுதுகிறேன், எல்லாம் நல்லறங்கள் புரிவதற்காக வேண்டி சொத்துக்களை செலவழிக்கிறேன். சொத்து, பொருளாதாரம், சுகம், ஆசாபாசம் என உலகத்தினுடைய எல்லா வகையான வாய்ப்பையும் அவகாசத்தையும் பொருளாதாரத்திற்காக வேண்டியே நாங்கள் செலவழித்தோமே, சம்பாதித்தோம். ஆனால் அது ஒன்றும் பயன்பெறாத நேரமாகிவிட்டது. ஆகவே அவகாசம் தந்தால் எல்லாம் நாங்கள் செலவழிக்க தயார் என்றும் மனிதன் புலம்புகிற சம்பவம் அந்த சம்பவம் அன்பார்களே. பதினாறாவது அத்தியாயத்தின் இருபத்தி எட்டாவது வசனம், பதினாறாவது அத்தியாயத்தின் இருபத்தி எட்டாவது வசனம். இந்த வசனத்தில் ஒரு பரிதாப குரல், மிகுந்த ஒரு பரிதாப குரல். மலக்குமார்களுடைய அந்த கொடூர பார்வை, அவர்கள் அல்லாஹ்வுடைய கோபத்தின் பக்கம் உயிரை வெளியேற்று என்று சொன்னவுடன் இந்த மனிதனுடைய ஒரு பரிதாப குரலை கேளுங்கள் நண்பர்களே. அல்லதீன தத்தவஃபாஹுமுல் மலாயிக்கத்து லாலிமி அன்ஃபுஸிஹிம், தங்களுக்கு தாங்களே அநியாயம் செய்து கொண்டிருந்தவர்களுடைய உயிர்களை மலக்குமார்கள் கைப்பற்ற வரும் பொழுது அவன் பேசுகிற பேச்சு, ஃபஅல்கவு ஸலம மா குன்னா நஅமலு மின் சூ, நாங்கள் எந்த பாவமும் செய்யவில்லையே, ஏன் எங்களை இப்படி முறைக்கிறீர்கள், ஏன் எங்களை இப்படி பார்க்கிறீர்கள், நாங்கள் எந்த பாவமும் செய்யவில்லையே என்று அவன் சொல்லுவான். ஆனால் உண்மை அதுவல்ல. அவன் ஒரு துரோகி, அவன் அல்லாஹ்வுடைய சாபத்தை பெற்றவன், அவன் அல்லாஹ்வுடைய கோபத்தை பெற்றவன் என்றெல்லாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள் அன்பர்களே. இப்படி கெட்டவனுடைய உயிரை கைப்பற்றப்படும் பொழுது அல்லாஹ் அல்லாதவர்களை எல்லாம் வணங்கி பிரார்த்தித்து வந்தாயே, அவர்களெல்லாம் எங்கே? எல்லாம் ஓடிவிட்டார்களே. அவகாசம் தந்தால் நல்லமல் செய்வேனே, அவகாசம் தந்தால் பொருளாதாரத்தை எல்லாம் வாரி வாரி செலவு செய்வேனே, நாங்கள் எந்த பாவம் செய்யவில்லையே, பூமி விசாலமானதாக இருந்தும் ஏன் ஹிஜ்ரத் செய்து ஈமானை, தக்குவாவை, ஹிதாயத்தை ஏன் நீங்கள் பாதுகாக்கவில்லை என்கிற கேள்வி என்கிற கேள்வி எல்லாம் சொல்லப்பட்டவுடன் அவனோடு பேசுகிற உரையாடல் முடிவுக்கு வருகிறது. வானவர்கள் சொல்லுவார்கள், பதினாறாவது அத்தியாயத்தின் அறுபத்தி ஒன்றாவது வசனம், லா யஸ்தகிரூன சாஅத்தன் வலா யஸ்தக்திமூன், அணு அளவு நேரமும் முந்தவோ பிந்தவோ செய்யப்பட மாட்டாது. இது அல்லாஹ்வுடைய கட்டளை, அவனுடைய கட்டளையை நிறைவேற்ற வந்தவர்கள் நாங்கள் என்று சொல்லி அவனுடைய உயிர் பறிக்கப்படுகிற சம்பவம். இப்படி அவன் அவகாசம் கேட்டு கொடுக்க மறுத்தவுடன், அவனுடைய கேள்விகளுக்கெல்லாம் பதில் சொல்லப்பட்டவுடன், அவன் தீயவன் என்று தீர்மானிக்கப்பட்டவுடன் அவனுடைய உயிர் வெளியேற மறுக்கிறது.
வெளியேற மறுக்கிறது. அல்லாஹு தாலா சொல்கிறான், நாற்பத்தி ஏழாவது அத்தியாயத்தின் இருபத்தி ஏழாவது வசனம். அல்லாஹு அக்பர். அல்லாஹு தாலா நான் ஆரம்பத்தில் சொன்னதை போல யாருக்கும் அல்லாஹு தாலா இந்த நிலையை ஏற்படுத்திவிடக் கூடாது. கேட்கிற மக்கள் இரையச்சம் உள்ளவர்களாக இருந்தால் இந்த ஒரு வசனம் போதும் திருந்துவதற்கு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வாழ்க்கை வரலாற்றை நாம் பார்க்கும் பொழுது உங்களுக்கு ஆரம்பத்தில் நான் ஒன்றை நினைவுபடுத்தினேன். உடம்பிலே இருந்து உயிர் வெளியேறப்படும் பொழுது உடம்புக்கே உண்டான வேதனை உண்டு. அதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனுபவித்திருக்கிறார்கள். அது அல்லாமல் தீயவர்களுக்கு மலக்குமார்களின் மூலம் கொஞ்சம் வேதனையை உலகத்திலேயே அல்லாஹு தாலா கொடுத்துதான் உயிரை கைப்பற்றுவான் என்று நாம் உங்களுக்கு நினைவுபடுத்தி இருந்தேன். அதைத்தான் அல்லாஹ் சொல்கிறான், நாற்பத்தி ஏழாவது அத்தியாயத்தின் இருபத்தி ஏழாவது வசனம், ஃபகைஃப இதா தவஃபத்துஹுமுல் மலாயிகத்து யல்ரிபூன உஜூஹஹும் வ அதுபாரஹும். உடம்பிலே இருந்த அந்த உயிர் வெளியேற தயங்கியவுடன் அல்லாஹு தாலாவினுடைய கட்டளை அவனுடைய முதுகுகளிலும் அவனுடைய விழாப்புறங்களிலும் ஓங்கி ஓங்கி அடித்து பலவந்தமாக அவனுடைய உயிரை பிடுங்குங்கள், அல்லாஹ்வுடைய கட்டளை. தொடர்ந்து அல்லாஹ் சொல்கிறான், ஏன் அவனுக்கு அந்த நிலை? ذَلِكَ بِأَنَّهُمُ اتَّبَعُوا مَا أَسْخَطَ اللَّهَ وَكَرِهُوا رِضْوَانَهُ فَأَحْبَطَ أَعْمَالَهُمْ. இவன் எப்பொழுது பார்த்தாலும் அல்லாஹ்வுடைய கோபத்துக்குரிய காரியத்தையே செய்வது இவனுக்கு வேலையா போச்சு. அல்லாஹ் தொடர்ந்து சொல்கிறான், இவனுக்கு அல்லாஹ்வுடைய அருளுக்குரிய வேலையை தேர்ந்தெடுத்து செய்ய நேரமே கிடையாது. இவனுக்கு எப்பொழுதும் இவனுடைய பணி என்ன? அல்லாஹ்வுடைய கோபத்திற்குரிய காரியத்தை தேர்ந்தெடுத்து செய்கிற பணி. எவ்வளவு குர்ஆனுடைய வசனங்களை சொன்னாலும், எவ்வளவு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கை வரலாறுகளை சொன்னாலும் திருந்தாத மனிதர்கள் இவர்கள். இவர்களுடைய டியூட்டி நல்லவர்களுக்கு செவிசாய்க்க மாட்டார்கள், தீயவர்களோடு சேர்ந்து பழக்க வழக்கங்களை வைப்பார்கள். இவர்கள் எப்பொழுது பார்த்தாலும் ஹய்யால ஸலாம், ஹய்யாலல் ஃபலாம், தொழுகையின் பக்கம் வாருங்கள், அதில் தான் வெற்றி உண்டு என்று ஐங்காலம் சொல்லப்பட்டது பாங்கு. இந்த துரோகி அந்த பாங்குக்கு பதில் சொல்லாத துரோகி. தொழா மாட்டான், நோன்பு வைக்க மாட்டான். நோன்பும் தொழுகை தொழுதாலும் அல்லாஹ்வுடைய கோபத்திற்குரிய காரியங்களை செய்த அமல்களை பாழாக்கியவன் இந்த அடியான். அதைத்தான் அல்லாஹ் சொல்கிறான், ஃபகைஃப இதா தவஃபத்துஹுமுல் மலாயிகத்து யல்ரிபூன உஜூஹஹும் வ அதுபாரஹும் ذَلِكَ بِأَنَّهُمُ اتَّبَعُوا مَا سَخَطَ اللَّهَ وَكَرِهُوا رِضْوَانَهُ فَأَحْبَطَ أَعْمَالَهُمْ. அவன் அல்லாஹ்வுடைய கோபத்திற்குரிய காரியத்தையே எப்பொழுது பார்த்தாலும் செய்து கொண்டே இருந்தான். ஆகவே அல்லாஹ் என்ன செய்தான்? உடம்புகளில் அடி உதைகளை கொடுத்து உயிர்களை கைப்பற்றுவதோடு அவனுடைய அமல்களையும் அல்லாஹு தாலா நாசமாக்கி விட்டான் என்று அல்லாஹ் சொல்லுகிறான்.
இப்படி உயிர்கள் பறிக்கப்பட்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்களுக்கு இந்த சம்பவத்தை சொல்லும் பொழுது மூக்கின் முழுது முகத்தில் ஒரு துணியை எடுத்து போட்டு அவனுடைய உயிர் இந்த அளவுக்கு நாற்றமடிக்கும் என்று சொன்னார்கள். கெட்டடியானுடைய உயிர் துர்நாற்றம் வீசுகிற வகையில் எடுத்து நரக நெருப்பில் இருந்து கொண்டு வரப்பட்ட துணியால் அவனுக்கும் ஒரு கபனிட்டு அந்த உயிர் கொண்டு செல்லப்படுவதை அந்த அடியான் பார்க்கிறான் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். நீ வானத்திற்கு கொண்டு செல்லப்படும். நல்லவர்களுடைய உயிர் வானத்திற்கு கொண்டு செல்லப்பட்டவுடன் மலக்குமார்கள் எல்லாம் வாழ்த்து சொல்லி ஏழு வானத்திற்கு கொண்டு சென்று நல்லவர்களுடைய உயிர் இல்லியூன் என்கிற பதிவேட்டில் பதிவு செய்து திரும்ப அந்த உடம்புக்கு அந்த உயிர் அனுப்பப்படுகிறது. அது கபருடைய வாழ்க்கை குறித்து பார்க்கும் பொழுது விரிவாக நாம் பார்ப்போம். அதே போல தீயவர்களுடைய உயிர் வானலோகத்திற்கு கொண்டு செல்லப்படுகிறது. என்ன நடக்கிறது? வானத்தில் இருக்கிறவர் கேட்கிறார், என்ன துர்நாற்றம் அடிக்கிற இந்த மனிதனுடைய உயிர் யார்? இவன் ஒரு கெட்ட அடியான். அல்லாஹு தாலா உலகத்தில் அவனை படைத்திருந்தான், துரோகம் செய்தான், அல்லாஹ்வுக்கு பாவியாக வாழ்ந்தான், அநியாயக்காரனாக வாழ்ந்தான், அவனுடைய உயிர் என்று சொல்லப்படும். வானவர்கள் சொல்லுவார்கள், வானம் திறக்கப்படாது. அதுதான் கவனிக்கப்பட வேண்டிய விஷயம். வானம் திறக்கப்படாது என்று சொன்னவுடன் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏழாவது அத்தியாயத்தின் நாற்பதாவது வசனத்தை ஓதினார்கள். இன்னல்லதீன கஸ்ஸபு பிஆயாத்தினா வஸ்தக்பரு அன்ஹா லா துஃபத்தஹு லஹும் அபுவாபு ஸமா. அபுவாபு ஸமா. வசனங்களை பொய்ப்பித்து அவற்றை விட்டும் பெருமை அடித்து அல்லாஹ்வுடைய சாபத்தையும் கோபத்தையும் பெற்று உலகத்தில் வாழ்ந்தானே அவனுக்கு அந்த வாசல் திறக்கப்படாது. இந்த வசனத்தை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஓதுகிறார்கள், மக்களுக்கு விளக்குகிறார்கள் மக்களுக்கு. அந்த அல்லாஹு தஆலா அங்கிருந்து அசரீரி வருகிறது, அவனுடைய உயிரை பூமிக்கு அடியில் சிஜ்ஜீன் என்று சொல்லப்படுகின்ற தீயவர்களுடைய பதிவு புத்தகத்தில் கொண்டு போய் பதிவு செய்யுங்கள் என்று சொல்லப்பட்டு அந்த உயிரை தூக்கி வீசுவதாக அல்லாஹு தஆலா சொல்லுகிறான் திருக்குர்ஆனில். அல்லாஹு அக்பர். இருபத்தி இரண்டாவது அத்தியாயம் முப்பத்தி ஒன்றாவது வசனம் தொடர்ந்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஓதிய வசனம், ஃபகஅன்னமா ஹர்ர மினஸ் ஸமாஇ ஃபதஹ்தஃபுஹு அத்-தைரு அவ் தஹ்வி பிஹி ர்-ரீஹு ஃபீ மகானின் ஸஹீஹ். அந்த உயிர் தூக்கி வீசப்பட்டால் பறவைகள் கொத்தி எடுத்துச் செல்வதைப் போல, பலமான ஒரு காற்று வீசி அங்குமிங்குமாக சிதறியதைப் போல அவன் ஆவான் என்று அல்லாஹு தாலா அவனுடைய அருள்மறையாம் திருமறை குர்ஆனிலே குறிப்பிடுகிறான் நண்பர்களே. ஆகவேதான் அல்லாஹு தாலா இறை விசுவாசிகளுக்கு நிறைய பிரார்த்தனைகளை கற்றுக் கொடுக்கிறான். இருபத்தி ரெண்டு பன்னெண்டாவது அத்தியாயத்தின் நூத்தி ஒன்றாவது வசனம். அந்த வசனத்தில் அல்லாஹு தாலா இறை விசுவாசிகளுக்கு ஒரு துவாவை கற்றுக் கொடுக்கிறான். என்ன துவா? அந்த வலியி ஃபித் துன்யா வல் ஆஹிரா. அல்லாஹுவே, இம்மையிலும் மறுமையிலும் நீதான் எங்களுக்கு பொறுப்பாளி. இம்மையிலும் மறுமையிலும் நீதான் எங்களுக்கு பொறுப்பாளி. தவஃபனி, எங்களுடைய உயிர்களை நீ கைப்பற்றும் பொழுது முஸ்லிமன் வஅல்ஹிக்னி பிஸாலிஹீன், முஸ்லிமாக கைப்பற்று, நல்லவர்களோடு நீ சேர்த்தியா அல்லாஹ், நல்லவர்களோடு நீ அந்த உயிரை சேர்த்தியா அல்லாஹ் என்று அல்லாஹு தாலா இறை விசுவாசிகளுக்கு பிரார்த்தனையும் கற்றுக்கொள்கிறான். நண்பர்களே, மீண்டும் ஒரு முறை ஞாபகப்படுத்துகிறேன், நன்மை செய்கிற மக்கள் தொடர்ந்து நன்மை செய்வதற்காக வேண்டியும், தீமை செய்கிற மக்கள் கொஞ்சம் உங்களுடைய பாவங்களை நீங்கள் குறைப்பதற்காக வேண்டியும் இந்த குறிப்புகள் உங்களுடைய கவனத்திலே ஓரளவுக்கு நான் பதிவு செய்திருக்கிறேன் என்கிற நம்பிக்கையோடு உங்களிடமிருந்து நான்